நம்மளோட தமிழ்நாட்டில் அஸ்ட்ராலஜிங்கிறது தொன்று தொட்டு லட்சோப லட்சம் வருஷங்களாக இருந்துகிட்ருக்கு. அதில் பெரும்பாலான நபர்களுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்குது. அதில் விதி அப்படிங்கிறது நம்மளோட லக்னத்தை சொல்கிறது, சந்திரன் அப்படிங்கிறது நம்மளோட ராசியை சொல்கிறது. விதிங்கிறது இப்படி தான் உனக்கு இந்த ஜென்மாவில் இப்படி இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற விதிக்கப்பட்ட விதி லக்னம். இப்போ இந்த சந்திரன்கிறது மதின்னு சொல்கிறது. அப்போ விதி எப்படியா இருந்தாலும் மதி மதியை கொண்டு நாம் நம்மளை சிருஷ்டி பண்ணிக்கிறது, அதாவது சிற்பி போல் நம்மளை செதுக்கிக்கிறது. அப்போ நம்மளோட ஆக்டிவிட்டீஸை நம்ம கர்மா என்ன மாதிரி வந்து நின்னாலும் நாம் கொடுக்கக்கூடிய நம்ம செயல்படக்கூடிய விஷயத்துக்கு தகுந்தது போல் அந்த விதியும் அந்த மதியும் ஒன்றுபட்டு நமக்கு நன்மைகளை தரும் அப்படிங்கிறது தான் அஸ்ட்ராலஜியில் நாம் ரொம்ப புரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று. அதனால தான் உன்னோட விதி லக்னம் எப்படி இருந்தாலும் உன்னோட ஆக்ஷனை நீ எப்படி கொடுக்குறியோ மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிறது போல் அந்த மதிய சந்திரனை நமக்கு நம்ம பெரியவர்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது விதி வந்து உங்களுக்கு பணம் நிறைய கொடுத்துருக்கு. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு போகிற அளவுக்கு ஒரு மாலில் போய் நீங்கள் நினச்சதை வாங்குகிற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குது. ஆனால் என்னமோ வாங்கிட்டு வந்தோன்னா உங்ககிட்ட ஆனந்தம் இல்லை. இதுதான் விதி. நல்ல தேக்கு கட்டிலில் ஃபோம் பெட்டு போட்டு நீங்கள் அருமையாக அதை ஃபில் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு தூக்கம் இல்லை. புத்தகங்கள் நிறைய நீங்கள் வாங்கி அடுக்கி வச்சுருக்கீங்க செல்ஃபில். ஆனால் அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு என்னமோ அது பிடிபட மாட்டேங்குது, ஞானம் பெற மாட்டேங்குது. இதெல்லாம் தான் விதி. கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நல்ல இடத்துலையே உங்களுக்கு வரன் உங்களோட தாய் தந்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் என்னமோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு இணக்கம் வர்றதில்லை. இது மாதிரி விஷயங்கள்லாம் நாம் எப்படி இதெல்லாம் விதியாக இருக்குது. நடப்புகள் சரியில்லை, now still சரியில்லைன்னா அதை தான் மதிகொண்டு நாம் சரி பண்ணிக்கிறது, சந்திரன்னு சொல்கிறது. அப்போ நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் உங்களோட எதிர்க்க இருக்கிறவங்கள மாற்றுறதில்ல, நாம் எப்படி மாறிக்கணும், கர்மாப்படி நாம் தான் மாறணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு உங்களுக்கு கொஞ்சம் மனசில் பட்டுதுன்னா கண்டிப்பாக தன்னோட விதியையே மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் அஸ்ட்ராலஜியில் நம்ம புரிஞ்சுக்கிறது. சூழ்நிலையை புரிஞ்சு நீங்கள் நடக்கும்போது, அதாவது ஆசை வந்து பேராசை நம்ம விலங்கா ஒரு அறிவு கீழே தள்ளிடுது. அதே நம்ம மற்றவர்களிடத்துல சூழ்நிலையை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா, கருணையோட மெர்சியோட அந்த அன்பை கொடுத்தோம்னா அது நம்மளை மனுஷனாக்குது. எல்லா சூழ்நிலைகளையும் மனிதனையும் நாம் மன்னிச்சு விட்டோன்னு வைங்க, இல்லை வந்து மன்னிச்சுன்னு இல்லை, ஒரு அலட்சியப்படுத்திட்டு அவங்கள ஒரு பகையாக நினைக்காம போனோன்னா அந்த இடத்துல நீங்கள் தெய்வமாகவே காணப்படுறீங்க. அதாவது நம்மளோட வாழ்க்கை ஒரு பூரணத்துவத்தை நோக்கி செல்லும்போது வாழ்க்கை பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு சட்டம், ஒரு நியாயம், ஒரு விதிமுறை இயங்குது இல்லையா? நம்ம நல்லது பண்ணோம்னா கண்டிப்பாக தீமை வர்றதில்ல, தீமை செய்யும்போது நன்மையும் வர்றதில்ல, அது கொடுக்கறதில்ல. அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருவரும் மனசார நினச்சோம்னா, உணர்ந்தோம்னா ஒவ்வொருவருக்குமே வந்து வாழ்க்கை கசப்புன்னு தெரியறது கூட நமக்கு நமக்கு இனிக்கும். ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்றோம், கசக்குது, ஆனால் தண்ணி குடித்தோன்னே இனிக்குது பாருங்க. தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு அப்படிங்கிறது போல் நாம் நினச்சோம்னா எதையும் மாற்றி அமைக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாம் ஒரு பயிற்சி எடுக்கணும், தியானம்ங்கிற பயிற்சி. நம்ம ஃபோட்டோவில் காமிச்சிருக்கிறது போல் நம்ம கைகளை கோர்த்துக்கிட்டு நல்லா மு முதுகுத்தண்டு நேராக இருக்கிறது போல் இரு கண்களை மூடி உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் மட்டும் ஒரு நாளைக்கு பத்து நிமிடம் நீங்கள் கவனித்து வாங்க. உங்களோட அந்த நவ்ஸ்டில் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் உங்களை உங்களுக்கு நீங்களே கொடுக்கறது போல் அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.